அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா. தேடி
முனியம்மா அவங்க ஆத்மா சாந்தி அடையணும். நாங்கள் தெய்வத்தை வேண்டிக்கிறோம். அவங்க குடும்பம் என்றைக்கும் நல்லா இருக்கணும். நான் ஆண்டவரை வேண்டிக்கிறேன்.
பார்த்தேனே காணோம் உன்ன, கண்ணாம்பூச்சிய வாணி வெல்ல. தாயே உயிர் பிரிந்தாயே, என்ன தனியே தவிக்க விட்டாயே. இன்று நீ பாடும் பாட்டுக்கு நான் தூங்க வேணும், நான் பாடும் பாட்டுக்கு தாயே நீ உன் கண்கள் திறந்தாலே போதும். அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா.
தெய்வ திரு முனியம்மா அவர்களுக்கு, அவங்க மகனுக்கு, அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஆத்மா சாந்தி.
நான் தூங்கும் முன்னே நீ தூங்கி போனாய் தாயே, என் மேல் உனக்கென்ன கோபம்? கண்ணான கண்ணே என் தெய்வ பெண்ணே, கண்ணில் தூசி நீ ஊத வேண்டும். ஐயோ ஏன் இந்த சாபம், எல்லாம் என்றோ நான் செய்த பாவம்.